உங்கள் தலையிலையும் முன்பகுதியில் இந்த மாதிரி நிறைய முடிகள் கொட்டி வழுக்க மாதிரி ஆயிடுதா? அப்போ கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எவ்வளோ முடிகள் நமக்கு முன்பகுதியில் கொட்டினாலும் சரி அல்லது இடைப்பகுதியில் கொட்டினாலும் சரி, முடி பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக வளர்ந்துட்டு இருக்கிறத நாமளே பார்க்க முடியுங்க. இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்முடைய தலையில் புதிய முடிகளெல்லாம் வளர்ந்து தலைமுடியை பார்க்குறதுக்கு நல்லா அடர்த்தியாக தெரியும். தலையில் எவ்வளோ தான் கை வச்சு நசுக்குனாலும் ஒரு முடி கூட நம்ம கையில் வரவே வராது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யக்கூடிய இந்த சூப்பரான விஷயத்தை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நான் கற்றாழை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் கற்றாழை எடுத்தோன்னா ரொம்பவே நல்லது. இந்த கற்றாழையோட ஓரங்களில் சின்ன சின்ன முட்கள் இருக்கும். அதெல்லாம் கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். அது எல்லாம் நமக்கு தேவையில்லாத பகுதி. இப்போ இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி கடைசியாக இருக்கிற பகுதியையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். கற்றாழையோட மேல் பகுதியில் கொஞ்சம் திக்காக ஒரு பகுதி இருக்கும். அதையும் கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுடலாங்க. கற்றாழைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஜெல் தான் நமக்கு தேவை. இப்போ ஒரு ஸ்பூனோ அல்லது ஒரு டம்ளரோ வச்சு இந்த மாதிரி நல்லா வலிச்சு எடுத்தோன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜெல் மட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போது அது இருக்கக்கூடிய ஜெல் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் எல்லா ஜெல்லுமே நமக்கு கிடச்சிருச்சு. ஒரு பாத்திரத்தில் இதை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு ஒரு மிக்சி ஜார் தேவைப்படும். இந்த மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த கற்றாழை ஜெல்லை போட்டுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது முக்கியமான பொருள். அது என்னென்னா முருங்கை இலை தான். முருங்கை இலையில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். நம்முடைய தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது இந்த முருங்கை இலை. முருங்கை இலை எல்லாருக்குமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். முருங்கை இலை கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடைகளில் முருங்கை இலை பவுடர் கிடைக்கும். அதை வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் ஒரு அரை கப் அளவுக்கு நறுக்குன தேங்காய் தான். அல்லது துருவி வச்ச தேங்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். நல்ல பேஸ்ட் பதத்துக்கு இருக்குது. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நாம் இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம். புதிய முடிகளெல்லாம் வளருமா, அல்லது நாம் இதை அப்ளை பண்ணும்போது தலையில் இருக்கக்கூடிய முடிகளெல்லாம் கொட்டுமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வரலாம். அந்த மாதிரி தலையில் இருக்கக்கூடிய முடிகள் எதுவுமே கொட்டாது நமக்கு. நிறைய பேருக்கு தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க தலையில் கை வச்ச உடனேயே நிறைய முடிகள் அப்படியே கையிலேயே வர ஆரம்பிக்கும். இதனாலேயே பயந்துட்டே அவங்க சீப்பை தலையில் வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. இதை எப்பப்போ போடணும் அப்படிங்கிற ஒரு டவுட்டு வரலாம். முதல்ல உங்களுக்கு நிறைய முடிகள் கொட்டிகிட்டு இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும்போது தலைமுடி உதிர்வு நல்லா ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறமா மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ இந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பித்தாலே தலைமுடி உதிர்வு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுங்க. இந்த மாதிரி போடும்போது முடியோட வேர்க்கால்களெல்லாம் படுற மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடணும்.
இது நாம் ஒரு முப்பது நிமிஷமாவது தலையில் வச்சுக்கணுங்க. இப்போ நாம் ஒரு இடிக்கல் எடுத்துக்கலாம். இதில் நாம் ஒரு மூணு கொத்து அளவுக்கு வேப்பிலைகள் எடுத்துக்கலாங்க. வேப்பிலையை போடுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு அதை நல்லா தொடச்சிட்டு போடணும். தண்ணி தன்மை எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது முக்கியமான பொருள், அதாவது ரோஸ்மேரி இலைகள் தான். இந்த ரோஸ்மேரி இலைகள் நிறைய பேருக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான இலைகள் கிடைச்சா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நாட்டு மருந்து கடைகளில் இந்த மாதிரி காய வச்சு விற்பாங்க, அது கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டி எடுத்தோம்னா இது ஓரளவுக்கு நமக்கு நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடியதை ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாங்க. தலைமுடி உதிர்வை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி புதிய முடிகள் வர வைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சின்ன பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு கரண்டிலேயோ எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நாம் இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் தேங்காய் எண்ணெய் தான். செக்கெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த கரண்டி நிரம்புற அளவுக்கு ஊற்றி வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது சூடு ஆக ஆக இந்த இலைகள் இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் இந்த எண்ணெயிலேயே வந்துடும். ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நிறைய பேருக்கு தலைமுடி கொட்டுது அப்படிங்கிறதுக்காக தலையில் பேக் போடுவாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு ஒத்துக்காது. பேக் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தா கூட சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஓவராக கோல்ட் ஆகுது, ஜலதோஷம் ரொம்ப வருது அப்படின்னு பயப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. தலைவலி பிரச்சனையோ அல்லது நமக்கு ஜலதோஷ பிரச்சனையோ அப்படி எதுவுமே வராது. இப்போது ஓரளவுக்கு நல்லா கருப்பு கலரில் வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன மெலிசாக இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி எடுத்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயை அதில் ஊற்றிக்கலாங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி டைட்டாக கட்டி வச்சுக்கலாங்க. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய முடிகள் கொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் புதிய முடிகள் ஒரே மாதத்தில் வர்றதை நாமளே பார்க்க முடியும். தலைமுடியும் நல்லா அடர்த்தி ஆகுங்க. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய டவுட்டு வரலாம். டெய்லி தலைக்கு குளிக்கும்போது மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா அல்லது தினமுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற டவுட்டு வரலாம். தினமும் எண்ணெய் வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க ஒரு நாலு சொட்டுக்கு எடுத்து இந்த மாதிரி தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது தலைக்கு குளிக்கும்போது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே தலை ஃபுல்லாக இந்த மாதிரி காட்டன் பேட் வச்சு நல்லா அப்ளை பண்ணிவிடணும். அப்ளை பண்ணும்போது மேலாப்பில் அப்ளை பண்ணாமல் முடியோட வேர்க்கால்களெல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிடணுங்க. வேலைக்கு போகிறோம், இதுக்கெல்லாம் டைம் இல்லை, எண்ணெய் வச்சு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒரு நாள் முன்னாடி நைட்டு இது தலையில் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடும்போது நம்முடைய பின் மண்டையிலெல்லாம் படுற மாதிரி அப்ளை பண்ணி விடணும். நம்ம முன்னாடி மட்டும் அப்ளை பண்ணாமல் பின் பகுதியில் பின் மண்டையிலெல்லாம் படுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடணுங்க. இது பெண்களுக்குன்னு மட்டும் கிடையாது, ஆண்கள் கூட தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தலையில் ஹேர் பேக் வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட இதை யூஸ் பண்ணும்போது ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். முதல்லையே நாம் ஒன்று அரைச்சி யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதுவும் சேர்த்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் சூப்பரான ரிசல்ட்டு நமக்கு ஃபாஸ்ட்டாக கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ நாம் இதை ஆண்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதை நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு எவ்வளோ முடி கொட்டியிருந்தாலும் திரும்ப அதே இடத்துல நிறைய முடிகள் வளரும். அதே மாதிரி கொஞ்சம் கூட முடி கொட்டாது. இந்த மாதிரி க தலையில் கை வச்ச உடனேயே நிறைய பேருக்கு கையிலேயே நிறைய முடி வந்துடும். ஆனால் தலையில் நம்ம எவ்வளோ தான் மசாஜ் பண்ணி விட்டாலும் சரி, ஒரு முடி கூட நமக்கு கையில் வரவே வராது. அதே மாதிரி நமக்கு தலையில் ஏதாவது ஒரு பகுதியில் மட்டும் நிறைய முடிகள் கொட்டிகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் நம்ம நிறைய எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கை வச்சு ஒரு நல்ல மசாஜிங் கொடுக்கணும். இது நம்ம மசாஜிங் பண்ண பண்ண ஒரே மாதத்தில் அந்த இடத்துல எல்லாம் புதிய முடிகள் வரதை நாமளே பார்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், தலையில் பொடுகு பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு முடி உதிர்வு அதிகமாக இருக்கும். இதை நம்ம யூஸ் பண்ண பண்ண நமக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது, பொடுகு தொல்லை நமக்கு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுங்க. ஆண்களோட தலையிலையும் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம கையிலேயே நல்ல ஒரு மசாஜிங் பண்ணி கொடுக்கணுங்க. நம்ம என்ன அப்ளை பண்ணுறது முக்கியம் கிடையாது, நம்முடைய கை வச்சு நல்ல ஒரு மசாஜிங் பண்ணி கொடுக்கும்போது தான் நமக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ முடிச்சதுக்கு அப்புறமா நம்முடைய கை விரல்கள் படுற மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணணும். நம்முடைய நகம் வச்சு கீறவே கூடாதுங்க. நம்முடைய விரல்கள் மட்டுமே படுற மாதிரி இந்த மாதிரி மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது நம்ம ஆண்களுக்கு வாரத்தில் ஒரு முறை செஞ்சாவே அவங்களுக்கு முடி கொட்டவே கொட்டாது. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு ஷாம்பு போட்டு குளிச்சாவே போதும், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க.